மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ஒன்பதாம் வீடாக தனுசு மனை வருகிறது, அதிபதி குரு. அப்ப மேஷ லக்னக்காரர்களுக்கு தடையில்லாத பாக்கியத்தை தரும் வீடு மீன வீடு, தனுசு வீடு, அதிபதி குருவாயிரார். இப்ப இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு யார் தடை பண்றா அதையும் நம்ம பார்த்தணும். அதுதான் இப்ப பர்டிகுலரா பார்க்க போறோம். இந்த கிரகணையும் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா மேஷ லக்னக்காரர் கண்டிப்பாக தடையில்லாத பாக்கியத்தை பெற்று விடுவார். இந்த ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தா அவயோகம். ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா கண்டிப்பா ஸ்ட்ரகிள். அல்லது இந்த விதிகள்லாம் மேஷ லக்னக்காரர் யாருக்கு இருக்கோ அவர் பிரச்சனையை சந்திப்பார். இந்த இடத்துல குருவும் புதனும் இருப்பது, அல்லது இங்கு குருவும் புதனும் இருப்பது, அல்லது புதனோடு குரு பரிவர்த்தனை பெறுவது, இதுதான் வாழ்க்கையில மேஷ லக்னக்காரர்ல ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை கொடுத்தாலும் பாக்கியத்தை தடை பண்ணக்கூடிய வீடா இது அமைஞ்சிருது. இந்த விதியில மட்டும் இல்ல, இந்த செனாரியோ இந்த அமைவுகளில் இல்லை என்றால் மேஷ லக்னக்காரர்கள் சகல பாக்கியத்தையும் பெற்று விடுவார். இந்த விதிகள் குரு புதன், குரு புதன், புதன் இங்க இருக்கிறது, அல்லது தனித்து குரு இருந்தாலும் குரு புதன் பரிவர்த்தனையில இருந்தாலும் இந்த பிரச்சனை நடக்குது. இப்படி எடுத்துக்கலாம் இதை. ஒன்பதாம் இடம் அல்லது ஒன்பதாம் அதிபதியான ஒன்பதாம் இப்படி இருந்தா கூட கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்பதாம் இடம் அல்லது ஒன்பதாம் அதிபதியான குரு, இந்த குருவோடு புதன் தொடர்பு கொண்டால் வாழ்க்கையில் சரியான பாக்கியம் கிடைக்கிறது இல்ல. ஒன்பதாம் இடம் அல்லது ஒன்பதாம் அதிபதியான குருவோடு மேஷ லக்னக்காரர்கள் பாக்கியத்தை தடை பண்ணுது. இந்த காம்பினேஷன் மட்டும் இல்ல, மேஷ லக்னக்காரர்களுக்கு குரு எங்கேயோ ஒரு விதத்துல வலுத்திருக்கிறார்னா கண்டிப்பா வெற்றி. இந்த இடத்துல குரு நீசம் பெற்றாலும் பாக்கிய தடை உண்டு. இந்த இடத்துல நீசம் பெற்றாலும் பாக்கிய தடை மேஷ லக்னத்துல உண்டு. ஒன்பதாம் இடம் தடையில்லாத பாக்கியத்தை தரக்கூடிய வீடு. ஆனால் இந்த புதன் ஒரு கிரகம் மட்டும் தொடர்பு கொள்ள என்றால் மேஷ லக்னக்காரர்களுக்கு பாக்கியம் உண்டு. அல்லது குரு நீசம் பெறலன்னா பாக்கியம் உண்டு.